அப்படி மழை விட்டுடுத்து அறிவுற்று தீ விழித்து, அப்படி கண்ணை திறக்கறச்சே கண்ணு எப்படி இருக்கான், தீ போன்ற கண்கள், தீ விழித்து வேரி மயிர் பொங்க, லயனுக்கு மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃபெரோஷியஸா ஒரு மேன், வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்தது. லயன்ஸை பத்தி நம்ம ஜுவாலஜிலாம் படிச்சிருக்கோம், வெரி டெரிட்டோரியல். எப்பாடும் பேர்ந்ததறி, தன்னுடைய இடம் தன்னுடைய ராஜ்யம் அப்படின்னு சொல்லி அங்க இங்க சுத்தி முத்தி பார்த்து மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு அப்படி எழுந்துக்கிறதான், அப்படி ஸ்ட்ரெச் பண்ணணுமா, அப்படி நிமிர்தான், அப்படி ஒரு கர்ஜனையோட எழுந்து போதருமா போலே, அந்த சிங்கத்தை போல. இது வரைக்கும் எவ்வளவு ஃபெரோஷியஸா இருக்கு, போதருமா போலே நீ பூவை பூ வண்ணா காயாம்பூ போல நிறமுடையவனே. நீ இளம் சிங்கம், யாரு சிங்கம், யார்கிட்டக்க சிங்கமா இருக்கணும், தங்கிட்டக்க சண்டை போட வரவா கிட்டக்க சிங்கமா இருக்கணும். லயனஸ் கிட்டக்க எப்படி இருக்கணுமா, நீ பூவை பூ வண்ணா எங்க கிட்டக்க நீ காயாம்பூ போல இருப்பா. உன் கோயில் நின்றங்கண்ணே பூந்தருளி, உன் வாசல்ல வந்திருக்கோமே, கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து, சீரிய சிங்கத்துக்கு என்ன இடம்னா சீரிய சிங்காசனம் தான், அதுல இருந்து வந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். கேட்ட உடனே நீ என்னை பார்த்த ஆசைத்துல ஏதாவது கேட்டுட போறோம் நாங்க, அதனால நீ கேட்ட உடனே தான் கொடுத்துடாதே, என்ன ஏது நன்னா கேட்டு தேவைன்னா கொடு. ஓஹோ, இப்படிதான் எழுந்துக்கணுமா? அப்ப சொல்லியாச்சு பெரியாழ்வாருடைய பொண்ணு ஸ்துதி பாடணும், மங்களாசாசனம் பாடணும். அப்பதான் சொன்னோமே thirupallliezhichi அனுபவம் அந்த சகிகளை எழுப்பறச்சே கிடைக்கிறது. பாகவத அனுபவம் அவனுடைய குணங்களை பாடுறச்சே அந்த கதாசிரவணம் பண்றச்சே கிடைக்கிறது. கீதா அனுபவம் பல இடங்கள்ல கீதையில சொல்றப்பட்ட கருத்தை ஒரு வரியில ஒரு வார்த்தையில ஆண்டா சொல்றா. அப்ப பல்லாண்டு அனுபவிக்கிற அனுபவமும் நமக்கு வேணும் இல்லையோ, அதுக்கு ஒரு பாசுரம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலா எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். பல்லாண்டுல பெரியாழ்வார் எப்படி பகவானுக்கு மங்கள சாசனம் பண்ணாரோ அன்று இவ்வுலகம் அளந்தாய். நம்ம சொன்னோமே வாமன அவதாரம் மேல ஆண்டாளுக்கு பிரீத்தி ஜாஸ்தி, அதனால் உலகம் அளந்தவனே சென்றெங்கு தென்னிலங்கை, இலங்கைக்கு சென்று ராவனை வீழ்த்தியவனே, ராம அவதாரம் செய்தவனே. முதல் வரி வாமன அவதாரம், இரண்டாவது வரி ராம அவதாரம். ஆனால் பிரீத்தி, மெயின் பிரீத்தி கிருஷ்ணர் மேல, அதனால அடுத்த 4 வரி கிருஷ்ணாவதாரம். பொன்ற சகடம் உதைத்தாய், சகடாசுரனை உதைத்தவனே கன்று குறிலாய் எரித்தாய். கோவர்தன கிரிதாரியாய் கோவர்தன மலையை தூக்கியவனே குன்று குடையாய் எடுத்தாய். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. நீ எல்லாரோடும் சௌலபியத்தோட பழகிற, ஆனால் வெற்றி உடையவனே நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இதெல்லாம் சுதி பாடுறோம் எதற்கு அப்படின்னா நீ பறை கொடுக்கணும். இன்று யாம் வந்தோம் இறங்கேலோ, அதற்காக நாங்க வந்திருக்கோம், நீ பறை கொடுக்கணும். பறை கொடுக்கணும். யாரு பறை கொடுக்கணும்னால் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றினில் நெருப்பென நின்ற நெடுமாலே. உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருகி ஆகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து கிருஷ்ண ஜனன ஸ்லோகத்தை ஆண்டாள் சொல்றா. பாகவதத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. ததோ ஜெகன் மங்களம் அச்சுதாம்சம் சம இதம் சூரசுதேன தேவி ததார சர்வாத்மகம் ஆத்மபூதம் காஸ்தா யதானந்த கரம் மனஸ்தா. ஈண்டெடுத்த தாய் தந்தை தேவகி வசுதேவர் கிருஷ்ணர் வளர்க்கறதுக்கு குடுப்பனை இல்லை. ஆனால் லக்ஷோபி லட்சமான ஆண்கள் லக்ஷோபி லட்சமான பெண்கள் இருக்கிறச்சே தேவகிக்கு தானே இந்த பாக்கியம் கிடைச்சு. அதனால்தான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் நைட்டோட நைட்டா ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலான் ஆகி கம்சனுக்கு இன்டாலரபிள் ஆயிடுதான். தருக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைத்து அது எப்படி எஸ்கேப் ஆவான்னு இன்டாலரபிளான கம்சன் அவனுக்கு வயிற்றுல நெருப்பென நின்ற நெடுமாளே நன்னா பாம்பு மேல டான்ஸ் ஆடின்னு இருக்கான். உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்னை ஆசிரயித்து வந்தோம். எதுக்கு அப்படின்னா பறை தருதியாகில் உன்கிட்டக்க ஒரு பறை கேட்கணும்பா. ட்ரம்ஸா, பறைனா ட்ரம்ஸ்ன்னு அர்த்தம். அதுதான் வேணுமா, அது நான் கிளாரிஃபை பண்றேன். ஆனால் பறை தருதி ஆகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும், நீங்காத செல்வம் வேணும்பா, உன்னை சரணாகதி பண்ணணும், உனக்கு நாங்க சேவகம் பண்ணணும், அதனால் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் வரைக்கும் ஆண்டாள் கண்ணனை எழுப்புறா. இனிமேல் கிட்டக்க வந்தாச்சு. அடுத்த அஞ்சே அஞ்சு பாசுரங்கள் நன்னா டக்குன்னு யூஸ் பண்ணிக்கிற மூலியம். அடுத்து என்ன அப்படின்னா என்ன பறை வேணும், அந்த பறை எப்படி வேணும்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் சேவனகள் வேண்டுவன கேட்டேல் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன செங்கங்கள் போய்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டி செய்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலொரம் பாவாய் மாலே மணி வண்ணா. என்ன நீ பண்ணணும் கிருஷ்ணா அப்படின்னா மார்கழி நீராடணும். முதல்ல மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே. பெரியோர்கள்லாம் என்ன சொல்றாளோ அதை எல்லாம் கேட்டுட்டோம், எல்லாம் பண்ணியாச்சு. ஞானத்தை எல்லாம் நடுங்க. அப்ப உன்கிட்ட இருந்து எனக்கு என்ன வேணும் அப்படின்னா உன் பாஞ்ச சன்னியம் வேணும். ஏன் ஆண்டாளுக்கு சங்கு மேல எவ்வளவு பிரீத்தி, எங்க பார்த்தாலும் சங்கு சங்கு சங்கு. ஏன் அப்படின்னா ஆண்டாளுக்கு அந்த பாஞ்ச சன்னியத்துக்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். அதான் நீ எனக்கு உன் பாஞ்ச சன்னியத்தை கொடு, லோகத்தையே மிரள வைக்கிற அந்த பாஞ்ச சன்னியம் எனக்கு வேணும். ஏன் வேணும் அப்படின்னால் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கணும். என்ன கொஸ்டின்னா, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவழ செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்புசித்த மாதவன்றன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கேன்னு. அந்த மாதவன் நாற்றம் எப்படி இருக்கும்? கற்பூரம் போல வீசுமா வாசனை, கமலப்பூ போல வீசுமா? அதனால என்ன கேட்கிறாளாம், எனக்கு உன் பாத சங்கத்தை கொடு. இந்த கொஸ்டின் எனக்கு இன்னும் இருக்கு. ஓஹோ, அதை போல வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே சால பெரும் பறையே. மங்கள வாத்தியங்கள் எழுப்பதற்காக ட்ரம்ஸ் எல்லாம் வேணும். பல்லாண்டு இசைப்பாரு, வெறும் ட்ரம்ஸ் ஒண்டியா இல்ல, எல்லாரும் உன் பல்லாண்டு பாடணும். கோல விளக்கு கொடி விதானங்கள் இதெல்லாம் கொண்டு யாரு கொடுக்கணும்? ஆளு நிலையாயா. அந்த கிருஷ்ணரை பார்த்திருப்போம், சின்னதா அந்த ஒரு லீஃப்ல இருக்கும், குழந்தை போல இருக்கும், காலு வாயில இருக்கும். குழந்தை கிட்டக்கே அதெல்லாம் கேக்குறா அப்படின்னா இல்லையா? ஏன் அப்படின்னா ஆளிநிலை பாலகனாய் அன்று உலகம் உண்டவனே. பிரளய காலத்துல லோகத்தையே வயித்துல வச்சுட்டு இருக்காரான் ஆளுநிலை கிருஷ்ணர். அதனால் நீ சின்ன குழந்தை நாங்க நினைச்சிட்டோம்னு நினைக்கிறியா? லோகத்தையே உன் வயித்துல வச்சுட்டு இருக்க, அதனால ஆளின் நிலையாய் அருளேலோர் எம்பாவாய்.
அடுத்து ஒரு ஆச்சரியமான பாசுரம், நான் ரொம்ப வெயிட் பண்ற பாசுரம். 27ஆம் நாள் வந்தாலே ஜாலிதான். கூடாரவல்லி கூடாரவல்லின்னு வா. அடியவள் திருவல்லிக்கேணியில வேற பிறந்த பாகியம். காத்தால எழுந்து பெருமாள்லாம் சேவிச்ச உடனே அப்படி சந்த ஆகும். அங்கேருந்து மாமா வருவர், ஒரு தொன்னை கொடுப்பார். அந்த தொன்னையில அக்கார வடிசல். ஆடாடா ஆடாடா. ஆண்டாள் கிட்டக்க அனுபவங்கள் எப்படி பண்ணணும்னு கத்துக்கலாம். எப்படி தூங்கணும்? தூமணி மாடத்து சுற்றம் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை வரணும். சாதாரணமா அந்த கலைஞ்ச பெட்டுலாம் இருக்கக்கூடாதான். சுத்தி விளக்கு, அப்படி லேசா கண்ணு இருட்டணும், அப்படி சாம்பிராணி வாச வீசணும், அப்படி தூங்கணும். அப்ப எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா. கூடார் அப்படின்னா பகையாளி, அவர்களை வெல்லும் கோவிந்தா. பெரும் பகையாளியா இல்லை சொன்னோமே, மாற்றார் வழி துளைந்து உன் வாசற்கண் அவர்களின் மனசினை வென்று உன்னிடம் சேர்ப்பவனே, உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். உன்னை ஸ்துதி பாடி நாங்கள் என்ன பலனை கேட்கிறோம் அப்படின்னா, நாடு புகழும் பரிசினால் நன்றாக. லோக சுபிக்ஷம் வேணும். சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே. ரெண்டாவது பாசுரம்ல என்ன சொன்னாங்க? மையிட்டுக்க மாட்டோம், மலர் போட்டுக்க மாட்டோம், அதை பண்ணிக்க மாட்டோம். இப்போ கிருஷ்ணர் பக்கத்துல உட்கார்ந்துன்னு இருக்காரு, அதனால நாங்க எப்படி இருக்கோமா, சூடகமே காதுல வள கையில வள செவிப்பூவே அழகா பூ வச்சுண்டு இடு கையில வங்கி போட்டுண்டு ஆர்ம்ஸுக்கு போட்டுண்டு ஷோல்டர்ஸ்க்கு போட்டுண்டு பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் அப்படி போன்ற நவவித ஆபரணங்கள் நாம் போட்டுண்டு ஆடை உடுப்போம். எந்த ஆடை நான் உடுத்து களைந்து நின் பீதக வாடை உடுத்து அப்படின்னார் ஆழ்வார். அது போல ஆடை உடுப்போம். அதன் பின்னே என்ன அப்படின்னா இங்கதான் மேட்டர். அந்த அக்கார வடிசல் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆண்டாளுக்கு டவுட். எப்படி இருக்கணும்? பால் சோறு மூட நெய் பெய்து அப்படி தொன்னையில மாமா அந்த அக்கார வடிசல் கொடுக்குறார். அந்த அக்கார வடிசல் அப்படி கையில எடுக்கணும், துளியோண்டுலாம் எடுக்கணும், கை கொள்ளாம எடுக்கணும். அப்படி கை கொள்ளாம எடுக்கும் பொழுது அதை மூட ட்ரை பண்ணணும். அப்படி மூட ட்ரை பண்ணும்போது என்ன ஆகுமா, அதில் நெய் பெய்து மழை போல பெய்யணும். ஒரு பருக்க சாதத்துக்கு ஒரு முந்திரி ஆப்பிடணும், ஒரு பருக்க சாதத்துக்கு ஒரு திராட்சை ஆப்பிடணும்.
This is why I am not a vegan. This is why I am not a vegan.
அந்த நெய் எப்படி போகணும்? முழங்கை வழிவார அதை சாப்பிடணும்னா முழங்கையிலேருந்து சாப்பிடணும். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்.
அதனால அடியவளோட ஃபேவரட்டான பாசுரம். அப்ப கிருஷ்ணர் அக்கார வடிசல் சொல்லியாச்சு. அடுத்து என்ன, துத்தியோனம் தான். 28வது நாள் கறவைகள் பின் சென்று காணன் சேர்ந்துண்போம். சரணாகதி எப்படி பண்ணணும் அப்படின்னு ஆண்டாள் நமக்கு தத்ரூபமா காமிக்கிற பாசுரம் இது. அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். கறவைகள் பின் சென்று, அந்த மாடுகள்லாம் கூட்ட கூட்டமா எங்க போறோம்? வனபோஜனத்துக்கு போவோம். அப்படி வனபோஜனம் போனபோது கானம் சேர்ந்து உண்போம். நீ எப்படி உன்னோட சகிகளோட அந்த கோவர்தன கிரிதாரிய அந்த வனபோஜனம் இருந்தையோ அது போல நாங்க உன் கூட வனபோஜனம் இருக்கணும். அதனாலதான் இன்னைக்கு துத்தியானம் பண்ணுவோம், தயிர் சாதம் பண்ணுவோம் 28வது நாளைக்கு. அறிவு ஒன்றும் இல்லாத ஆய்க்குலத்து ஆண்டாள் சொல்றா, அறிவு ஒன்றும் இல்லாத ஆண்டாளே சொல்றா அப்படின்னா எப்படி சரணாகதி பண்ணமா? பெருமாள் கிட்டக்க போயிட்டு, பெருமாளே 2 வீடு இருக்கு, ஆனா நாங்க நல்லா இருக்கணும், நன்னா படிச்சிருக்கேன், நன்னா இருக்கணும், அப்படி கேட்க கூடாது. அறிவு ஒன்றும் இல்லாத இந்த லோகத்துல நாங்கெல்லாம் பிறந்திருக்கோம், ஒன்ன அடையணும்னா எங்க கிட்டக்க என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது. எல்லாத்தையும் விடுத்துட்டு மாமேகம் சரணம் பிரச்ச. அதனால்தான் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து. அப்ப எங்களுக்கு என்ன குவாலிபிகேஷன் இருக்கு? அறிவொன்றும் இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்ப என்ன குவாலிபிகேஷன்னா, உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். உன் நாம சொல்றோமே, உந்தன் பிறவி நீ இருக்கேன்னு தெரிஞ்சுட்டு உன் கூட பிறக்கிற பாக்கியம் இருக்கே, அவ்வளவு உன் கூட சம்பந்தம் இருக்கே, அதுதான் ஒன்லி குவாலிபிகேஷன். உன் சம்பந்தம் இருப்பதால் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்ன வேணுமான் உந்தன்னோடு என்னோட உறவு உன் கூட எப்படி இருக்கணுமான் ஒழிக்க ஒழியாது. ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கும், 6th standard வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டு, 12th வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டு, காலேஜில் ஒரு ஃப்ரெண்டு, வேலை பார்க்கும்போது ஒரு குரூப் இருக்கும், கல்யாணம் அப்புறம் ஒரு குரூப் இருக்கும், இந்தியாவில் ஒரு குரூப்பு, மான்ட்ரியல்ல ஒரு குரூப், மாறிண்டே இருக்க வாழ்க்கை. அப்ப இந்த உறவு எப்படி இருக்கணும்? ஒழிக்க ஒழியாது. எப்பவுமே உன் சம்பந்தம் இருக்கணும். என்ன ஆனாலும் சந்தோஷத்திலையும் உன் சம்பந்தம் இருக்கணும், துக்கத்திலையும் உன் சம்பந்தம் இருக்கணும். அறியாத பிள்ளைகளும் அன்பினால்.
நாங்க தெரியாம என்ன தப்பு பண்ணியிருப்போம் அப்படின்னா, உந்தன்னை சிறு பேர் அழைத்தனவும். சிறு பேரா? உனக்கு சஹஸ்ர நாமங்கள் இருக்கு. காமகோடி சம கோமள ஷியாமளாங்க காளிய பனாமணி மகுடரங்கா பிருந்தாவனானந்த பாதாரவிந்தா விரஜராஜநந்தன ஸ்ரீ கோவிந்தா கோவர்தனோதார கோபிகா ஜாரா கோகோப கோபி ஜனசித்த சோரா மகர குண்டலதரா திவ்ய பீதாம்பரதரா மந்தஹாசமுக க்ஷீரச்சோரா கம்சாதிவைரி ஜனகர்வசோஷா கௌஸ்துபாதி திவ்ய வரமணிபூஷா காமாதி ரஹித பக்த போஷ கமனீய சௌந்தர்ய பிரேமவேஷா. எவ்வளவோ பேர் சஹஸ்ரநாமங்கள் சொல்லிண்டே இருக்கலாம். ஆனால் சர்வ சரண்யன், சர்வ காரண பூதன், சர்வ சுவாமி, இது எல்லாம் பெருமாளுக்கு பேரான். ஆனால் பெருமாளுக்கு என்ன பிடிக்குமா? சர்வ சுலபன் தான் பிடிக்குமா அவருக்கு. கோவிந்தன் தான் பிடிக்குமா? அவனுக்கு பாகவத சம்பந்தம் இருக்கிற பேர் தான் பிடிக்குமா? ஆனால் நம்ம என்ன சொல்றோம்? மாதவான்றோம், கேசவான்றோம். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் சிறு பேர் அழைத்தனவும். உனக்கு பல பேர் இருக்கு, ஆனால் உனக்கு பகவத் பாகவத சம்பந்தம் உள்ள பேர் தான் பிடிக்கும். ஆனால் உன் மேல் உள்ள பிரியத்தால உனக்கு பெரிய பேரை சொல்லிட்டோம், சிறு பேர் அழைத்தனவும். சீறி அருளாதே, சீறி அருளாதேவா, கோபப்படாதேன்னு சீராதேன்னு சொல்லலாம். ஆனால் உன் குணம் தெரியுமே, நீ சீற்றமுடையாயா இருந்தாலும் என்ன பண்ணுவ, எங்களுக்கு பறை கொடுக்க போற. சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறை. அப்ப கடைசி பாசுரத்துல என்ன பறை வேணும் ஆண்டாள் சொல்றோம். கடைசி பாசுரமா? டவுட் வருது எல்லாருக்கும், தப்பா சொல்லிட்டோம். இல்ல, 29வது பாசுரம். இந்த பாசுரம் வரைக்கும் ஆண்டாள் ஆயர்குல சிறுமியரா இருக்கா. இப்ப அடுத்த பாசுரம் ஏன் இது கடைசின்னு சொல்றேன். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழ் ஏழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும், உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஆச்சரியமான பாசுரம். காலை அப்படின்னா காத்தால, சிறு காலை அப்படின்னா ஏர்லி மார்னிங், சிற்றஞ்சிறு காலை அப்படின்ட்டு ஆண்டாள் ஏர்லி மார்னிங்ல நான் பிரம்ம முகூர்த்தத்துல 4 மணிக்கு எழுந்து உன்னை சேவித்து உன் அடிமேல் மங்களாசாசனம் செய்து என்ன வேணும்னு கேளு, பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் ஆயர் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. நாங்க என்ன வேணும்னு கேட்டிருக்கோமோ அதை எங்கிட்ட கேட்காம போயிடாதப்பா. எங்களுக்கு ஒரே கதி தான் இருக்கு, ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்கு. என்ன அப்படின்னா இச்சை பறை கொள்வான். பறை கேட்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். எவ்வளவு பிறவி எடுத்திருந்தாலும் உன் கூட எடுத்துக்கணும். எப்படி உன் கூட சம்பந்தம் இருக்கணும். உற்றோமே ஆவோம். நீ எல்லாருக்கும் மோட்சம் கொடுப்ப, எல்லாருக்கும் கதி கொடுப்ப, ஆனால் எனக்கு கூடாரா இருக்க வேண்டாம், மாற்றாரா இருக்க வேண்டாம், உன் கூட சம்பந்தம் இருக்கணும், உன்னோட உற்றோமே ஆவோம். அப்ப இதோட நிறுத்திக்கலாமே அப்படின்னா இந்த இடத்துல ஆண்டாள் சொல்றா, கலியில சொல்றாளே, மற்றை நங் காமங்கள் மாற்றேலோர் மாயாமயமிதம் அகிலம் ஹித்வா. எங்க பார்த்தாலும் மாயை இருக்கு. எனக்கு நீ வேணும்னு தெரியும், ஆனால் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு என்னென்னமோ மின்றது, அதெல்லாம் பார்த்தோன்னே இதெல்லாம் தான் அடையணும் அப்படின்னு ஒருவேளை குரங்க போல எங்களுக்கு தோணிடுத்து அப்படின்னா மற்ற நங் காமங்கள் மாற்றேலோர், எனக்கு வேற எதுவும் தோணக்கூடாதுன்னு நீதான் உன் பொறுப்பு, உன்கிட்டக்க வந்துட்டோம், நீ இனிமே கேரண்டி கொடுக்கணும். இதான் பறை. அப்ப கடைசி பாசுரம் 30வது பாசுரம் இருக்கே அப்படின்னா இருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஆண்டாள் ஆயர்குல சிறுமியராகவே இருந்து நோன்பு இருந்து சகிகளை எழுப்பி வாயில் காப்பான் கோயில் காப்பானை எழுப்பி நந்த கோபாலன் யசோதா பலதேவா நப்பின்னை பிராட்டி கிருஷ்ணரை எழுப்பி பலன் பறை என்ன வேணும்னு சொல்லி எல்லாம் பண்ணியாச்சு. 30வது பாசுரத்துல ஆண்டாள் தன்னிலை அடைகிறாள். இந்த பாசுரத்துல வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேர் இழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட வாற்றை அணி புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பறை சுரப்பார் ஈர் இரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல தான் ஆண்டாள் தான் தன் முத்திரை என்ன அப்படின்னு சொல்லி பலஸ்ருதி சொல்றான். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் சூரியனை போல சந்திரனை போல திருமுகத்து ஆபரணங்கள் தரித்து சேர் இழையார் சென்று இறைஞ்சி அவனை சென்று ஸ்துதி பாடி அங்க பறை கொண்ட வாற்றை அவனிடம் பறையை பிரார்த்தித்தவர் யார் என்றால் அணி அங்க பறை கொண்ட வாற்றை அணி புதுவை. இது வரைக்கும் ஆண்டாள் சொல்ற ஆய்குலத்து ஆய்குலத்து ஆயர்பாடி. இந்த இடத்துல சொல்ற அணி புதுவை அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர். அணி புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான். யார் பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்தாரோ அனைத்தையும் அறிந்த ஆச்சாரிய புருஷரான பெரியாழ்வாரின் மகன்.
அவளது மகள் ஆச்சாரியனை இங்க சொல்ற ஆண்டாள் பட்டர்பிரான் கோதை சொன்ன எதுல சொல்லியிருக்கா? சங்க தமிழ் மாலை முப்பதும். சங்கம் அப்படின்னா இனிமையான, சங்கம் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் என்னன்னா கூடி, கூட்டம், சங்கம்னு சொல்லுவாங்க. சங்க தமிழ் மாலை, இனிமையான இந்த தமிழில் அனைவரும் சங்கித்து சொல்லும் இந்த இடத்தில் முப்பதும் தப்பாமே சொன்னா என்ன ஆகுமா? இங்கி பரிசுரைப்பார். யாரெல்லாம் சொல்றாரோ, ஈர் இரண்டு மால்வரை தோள், ஈர் இரண்டு அப்படின்னா 2 into 2 multiplication, 4 தோழை உடைய ஒரு பக்கம் சங்கம் இன்னொரு பக்கம் சங்கம் எல்லாம் வச்சுட்டு இருக்கிற அந்த திருமால் என்ன பண்ணுவார் அப்படின்னா எங்கும் திருவருள் பெற்று இந்த ஒரு இடத்துல சொன்னா என்ன ஆகுமாம்? இந்த அண்ட சராசரத்திலும் அந்த பகவானோட அருள் பெற்று இன்ப ஒருவர் என்பாவாய், அனைவருக்கும் இன்பம் வர வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்தித்து இந்த பலஸ்ருதி சொல்றார். இப்பேற்பட்ட வசதியான பாசுரங்கள் மணி இந்த பாசுரங்களை அனுபவித்ததுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அந்த பகவானுக்கும் ஆண்டாளுக்கும் பிராட்டிக்கும் ஆச்சாரியனுக்கும் கர்த்தாவான சேஷகமல் அண்ணாவுக்கும் அடியவளுடைய குருவான எனது தந்தை கடலூர் கோபிக்கும் சங்கீதம் கற்றுக் கொடுக்கும் எனது ரேஷ்மா டீச்சர் அவர் அனைவருக்கும் நன்றி சொல்லி, அறியாத பிள்ளைகளும் அன்பினால்னு சொல்லி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சு, அது முழுக்க என் பொறுப்பு. அதனால் அறியாத பிள்ளைகளும் அன்பினால் ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சு இங்க எல்லாரும் இருந்து பிரகலாதன் சொன்னா ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் நவவித பக்தி சொல்றார். அதில் முதல் பக்தி என்ன அப்படின்னா ஸ்ரவணம். அது எல்லாரும் இங்க பண்ணிட்டே ஆண்டாள் எப்படி பெரியாழ்வார் கிட்ட கிருஷ்ணரை பத்தி கதை கேட்டாலோ எல்லாரும் கதை கேட்டு கீர்த்தனம் பண்ணோம். கீர்த்தனம் அவ ஆத்துக்கு போய் திருப்பாவை சொல்லி அடுத்து என்ன அப்படின்னா விஷ்ணோஹோ ஸ்மரணம். கீர்த்தனம் பண்றதால என்ன கிடைக்கும்? நான் விஷ்ணனை ஸ்மரிச்சு அர்ச்சனம் வந்தனம் சூடி கொடுத்த சுடற்கொடி, அதனால அர்ச்சனம் பண்ணி தாசியம் சக்கியம் பெருமாளையே உங்க எல்லாரிடத்துக்கும் தாசனா நீங்க இருந்த பகவான் உங்களுக்கு சகாவா இருந்து ஆத்ம நிவேதனம் அனைவருக்கும் அந்த பெருமாளோட திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாயின்னு பிரார்த்திச்சு கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணிமாடன் தோன்றுமூர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும் அறியாத மானுடரே வையம் சுமப்பதும் வம்பு திருவாடி பூரத்து ஜகதுதித்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியே பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே 143 உரைத்தாள் வாழியே உயர் அரங்கருக்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே மறுவாரும் திருமல்லி வளனாரி வாழியே வன் புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழிய ஆண்டாள் திருவடிகளே சரணம்னு சொல்லி நிறைவு பெற்றிருக்கேன்.
அபிஷேகம் பண்ணுறேன்.